நம்ம கௌதமும் இலக்கியாவும் எல்லா வேலையுமே இப்போ விட்டுட்டு, அதாவது கம்பெனியில் ஏதாச்சும் வந்து இப்போ ஆஃபீஸில் வந்து இப்போ ஏதாச்சும் வேலை இருந்தாலும் சரி, இல்லை மீட்டிங் இருந்தாலும் சரி, எல்லா டைமும் வந்து இப்போ எல்லாத்தையுமே விட்டுட்டு இப்போ ஆல் டைமாக ஒரு விஷயத்தில் இறங்கியிருக்காங்க. என்ன விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அஞ்சலியை பற்றின மொத்த ரகசியமும், அதாவது அஞ்சலி இன்னும் திருந்தவே இல்லை, அவள் எதுக்காக மறுபடியும் கார்த்திகை தேடி வந்தா, இந்த வீட்டுக்குள்ளே எதுக்காக வந்தா, என்ன பண்ணுறா ஏது பண்ணுறா அப்படின்ற மொத்த டீட்டெயிலுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ எடுத்து நம்ம கார்த்திக் கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரத்தோட வந்து காட்டணும் அப்படிங்கிறதுனால தான். அதே மாதிரி நம்ம மகேஷ் சாரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயத்தில் கண்டிப்பாக நான் ஹெல்ப் பண்ணுறேன் கௌதம், நீங்கள் கவலைப்படாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ அஞ்சலி வந்துட்டு எஸ்எஸ்கேவை மீட் பண்ணுறதுக்காக ஒரு குடோனுக்குள்ளே போயிருக்காங்க. அவங்க ரெண்டு பேரோட நம்பர் லொக்கேஷனும் ஒரே இடத்துல இருந்ததுனால இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிர்ச்சி ஆகிட்டு நேராக போய் அங்கே அவங்க என்ன பண்ணுறாங்க ஏது பண்ணுறாங்க அப்படின்றது எல்லாத்தையுமே பார்த்துட்டு இருக்காங்க. அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா சரியான பிளானே நடந்துட்டு இருக்கு. அதாவது இந்த எஸ்எஸ்கே இருந்துட்டு டீல் பேசிட்டு இருக்கான். அந்த மொத்த சொத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் உனக்கு வர மாதிரி பண்ணுறேன், எனக்கு இவ்வளோ கமிஷன் வந்து கொடுத்துரு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அந்த ஒரு டைமில் தான் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அது எல்லாத்தையுமே பார்த்து பயங்கர அதிர்ச்சி ஆகிறது மட்டும் இல்லாமல் அங்கே நடக்கிறது எல்லாத்தையுமே கௌதம், இலக்கியா, மகேஷ் சார் எல்லாருமே வீடியோ எடுத்துடுறாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு